என் உயிர் மக்களே, வருங்காலத்தில் யாரையும் உன்னையும் காப்பாற்ற மாட்டான், உன் பாண்டையும் காப்பாற்ற மாட்டான், உன் பொண்ணும் காப்பாற்ற மாட்டான், எவனும் காப்பாற்ற மேய்ச்சிக்கலாம் பேச்சு ஏதாவது சொல்லுவாங்க, எல்லாம் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு காலத்தில் இதுங்களை பெற்றுட்டு இதுங்களுக்கு போட்டு படிக்க வச்சுட்டு அந்த காலேஜ் இந்த காலேஜ் சேர்த்து நம்ம தாவாத சாதனைகளுக்கு செத்து போகிறத விட கல்யாணம் பண்ணிக்காமல் நல்லா ஜாலியாக சம்பாதிச்சு எதனா வந்து ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு செத்து போனால் இப்போ எனக்கு தோணுது. சும்மா அந்த காலத்தில் 10 புள்ள பார்த்தாங்க, அவன் நியாயமாக பார்த்தாங்க. அது காலத்தில் விவசாயம் கரெக்டாக பண்ணுது. ஆனால் இன்றைக்கி யார் அது போல் ஒரு புள்ள பெற்றுக்க முடியல, ரெண்டு புள்ள பெற்றுக்க முடியல, சேர்த்து முடியல. அது பெற்று மட்டும் அப்பா அம்மாவை காப்பாற்றுங்களா? என்றைக்கு தன்னை தானே காப்பாற்றிக்கணும். இன்னும் வருங்காலத்தில் நான் என்ன சொல்கிறேன், புத்தி இருந்தால் போசிங்க. பணம் புள்ள காப்பாற்றோம், பொண்ணு காப்பாற்றோம், பாண்டி காப்பாற்ற நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் உடம்பு காப்பாற்றிங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இருந்த பணம் உங்கள்கிட்ட இருந்தால் தான் ஜொலிக்கும், இல்லைன்னா நாய் வெளிக்கும். இருந்தால் தான் பாண்டி கூப்பிடு. கல்யாணம் வேணாங்க, ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு ஒரு நாளைக்கு போயிடுங்க. துண்டு ரிப்பி அப்படின்னு எவனும் காப்பாற்ற, நீங்கள் உடம்பே நீ உன் உடம்பே உனக்கு காப்பாற்ற முடியாது. உயிர் வேறு, உன் உடல் வேறு. உன் கண்ணே தெரியாமல் போகுது, உன் பல்லே தெரியாமல் போகுது, உன் காதே கேட்காத போது, உன் முடியே நெரிச்சு போகுது. எல்லாமே நீ தானே. உன் உடம்பே உனக்கு கேட்காத சொல்லு. அப்புறம் பாண்டி கேட்கல, புள்ள கேட்கல, உன் நாடு கேட்கல, உலகம் கேட்கலன்னு சொன்னால் தப்பு தானே, தப்பு தானே. ஆண்டவன் போட்ட பிச்சை. நம்ம ஒரு காஞ்சி போகிற எச்ச ஈச சொத்து ஆளுக்கு ஒரு குத்துன்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டு அவன் கூப்பிட்டா நீட்டாக போயிடுவோம். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேச்சுலர் பாய் தான். வாழ்க வளமுடன். நம்ம இன்னொரு உயிரை தன்னோடு சேர்த்தது என்று சொந்தம் இல்லை.